அம்மா,
ஏன்டி கத்துற?
என்னம்மா இது? பிளேட்ல ஃபுல்லா சபினாவா இருக்கு. போ போய் கழுவி எடுத்துட்டு போ.
நானா?
ஆமா நீதான் போ.
உன்னை பெத்த பாவத்துக்கு நான் இதெல்லாம்.
ஆமா ஆமா போகும்போது இந்த டிவி ஆன் பண்ணி விட்டு போயேன்.
இதோ உங்க அப்பா வராரு, அவர்கிட்ட சொல்லு.
அப்பா பாப்பா, please switch on the T V.
ஆ,
நான் ரெடி தான் வர. அப்பா பாப்பா, என்ன நீ பாட்டு டிவி ஆன் பண்ணி விட்டு போற? ரிமோட் என்ன உங்க அப்பா எடுத்து கொடுப்பா?
அதுக்கு ஏமா தாத்தாவெல்லாம் இழுக்கிற?
போ. அம்மா, என்னது?
முட்டை
என்னம்மா அவிச்ச முட்டை கொண்டு வந்திருக்க? போய் ஆம்லெட் போட்டு எடுத்துட்டு போ.
என் கண்ணு இல்ல, இப்ப சாப்பிட்டுக்கோ, நைட்டுக்கு போட்டு தரேன்.
சாரி, இப்பதான் வேணும், ஆம்லெட் போட்டு எடுத்துட்டு வா.
சனிய, உனக்கெல்லாம் மாமியார் வாச்சி வச்சு செய்யணும்.
போ. அவளை நான் வச்சு செய்வேன், நீயும் அதை பார்க்க தானே போற.
அம்மா அர்ச்சனா, சாப்பாடு ரெடி.
சாப்பாடு ரெடியா? ம், சாப்பிட்ருவோமா?
அடியே, என்னடி நேரா ஸ்ட்ரெயிட்டா வந்து உட்காந்து சாப்பிடுற? சாப்பாடு யார் பரிமாறுவா?
அத்தை, மாமா தான் சாப்பாடு ரெடி வான்னு சொன்னாரு.
அவர் ரெடின்னு சொல்லல, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு வந்து பரிமாறுன்னு சொன்னாரு.
ஆமாம்மா, அப்படியே பரிமாறிட்டு அப்படியே உட்காந்து சாப்பிடு.
ம்
அடியே, என்னடி லெஃப்ட் ஹேண்ட்ல சாப்பாடு வைக்கிற?
அத்தை, நான் லெஃப்ட் ஹேண்ட் தான்.
இருக்கட்டும், இனிமே ரைட் ஹேண்ட்ல வச்சு பழ கத்துக்கோ.
ம், ரைட் ஹேண்ட்ல வைக்கணும். கோதகி.
ம், போதும் போதும்.
என்னங்க என்னங்க என்னங்க, ஏண்டி பொறக்கிறது பாருடி, தண்ணி அடிச்சிட்டு வாடி, எதை வைக்கணும்னு முதல்ல தெரியல.
ஆ ஐயோ, இருங்க அத்தை, இதோ வரேன். ஆ
இருங்க,
மாமா மாமா இந்தாங்க.
பொறுமையா குடிங்க. அந்த பொரியல் எடுத்து வை.
பொரியல் அத்தை.
ம்,
ஆ சாரி.
இன்னும் கொஞ்சம் வை,
ஆ
அம்மா அப்படியே ஊறுகாய் கொஞ்சம் எடுத்துட்டு வாம்மா.
ஆ ஆ
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
போட்டுக்கோங்க.
அப்படியே சூடா.
ஆ ஆ
என்னம்மா அப்படியே சூடா கொஞ்சம் அப்பளம் பொரிச்சு தரியா?
ம் ம்
போமா, கேட்குறாருல்ல மாமா.
ம் ம் அப்பளம் ஒரு கேடு. மாமா. ம் உஃப். பசிக்குது. ரெண்டும் சாப்பிட்டு முடிக்காம என் உயிர் எடுக்குதுங்க.
என்னம்மா நின்றுட்டு இருக்க? போய் உட்காந்து சாப்பிடுமா போ.
ஆ
வயசு பொண்ணு, வயிறு நிறைய சாப்பிடுமா.
ஆ ஆ
<laughs> ம்.
ம் ம் ஆமாம்மா, அத அ, ஆ. ஆ. ம். என்னடா இது, என் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வேலை வாங்கிட்டு நான் முதல்ல சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவங்களே சாப்பிடுவாங்க. ஆனா இதுங்க இருக்கிறது எல்லாத்தையும் வடிச்சு தின்னுட்டு மிச்சம் மீதியை தின்ன சொல்லிட்டு போதுங்க. I miss my home.